வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன், தமிழகத்தில் R T E தொடங்காதது தொடர்பாக மாலை முரசு பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. அதாவது மத்திய அரசு நானூற்றி அறுபத்தி ஏழு கோடி வழங்காததால் தமிழக மாணவர்கள் பாதிக்கப்பட்டதாக செய்தி வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இந்தியாவில் கட்டாய கல்வி இலவச கல்வி உரிமை சட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின்படி ஆறு வயது முதல் பதினாலு வயதுக்குள் அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வி உரிமையாக வழங்குகிறது. இந்த சட்டத்தின் முக்கிய அம்சம் தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடங்கள் ஏழை குழந்தைகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டும் என்பதாகும். அவர்களுக்கான கட்டணத்தை முதலில் மாநில அரசு செலவழிக்கும், பின்னர் மத்திய அரசு அதை வழங்குகிறது. இந்த நிலையில் தமிழக அரசு மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் காரணமாக தமிழகத்துக்கு தர வேண்டிய இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி கல்வி நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை. இதனால் தமிழகத்தில் இந்த ஆண்டு இலவச கல்வி உரிமை சட்டத்தில் தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கு மேற்கொள்ள வேண்டிய இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு நடத்தப்படவில்லை. இது தொடர்பாக ஐகோர்ட்டிலும் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் இந்த நிதியை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று உத்தரவிக்கப்பட்டது. இருப்பினும் நிதி வழங்கவில்லை. இந்த நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் தமிழகம் கேட்ட தொகை எவ்வளவு என்ற விவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு தமிழக அரசுக்கு இருநூத்தி இருபது புள்ளி முப்பத்தி மூணு கேட்டதில் மத்திய அரசு இருநூத்தி பத்து புள்ளி ஒன்பது ரெண்டு கோடியை அனுமதித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு தமிழக அரசுக்கு இருநூத்தி அறுபத்தி ஆறு கோடியே முப்பது லட்சம் கேட்டிருக்கிறது. அதில் மத்திய அரசு இருநூத்தி ஐம்பத்தாறு கோடியே பதினேழு லட்சம் அனுமதி அளித்துவிட்டது. ஆனால் இந்த இரண்டு ஆண்டுகளுக்கு உண்டான அனுமதி அளித்த மொத்தம் நானூத்தி அறுபத்தி ஏழு கோடி நிதியை இதுவரை மத்திய அரசு ஒதுக்கவில்லை. இந்த தொகையை மத்திய அரசு விடுவித்திருந்தால் தமிழகத்தில் தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத ஏழை மாணவர்கள் சேர்ந்திருப்பார்கள். ஆனால் மத்திய அரசு தரவில்லை. அதேவேளை பல ஆயிரம் கோடிகளுக்கு மக்கள் நலத்திட்ட பணிகளை நிறைவேற்றி வரும் தமிழக அரசு இந்த தொகையை ஒதுக்கியிருந்தாலும் ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளியில் படித்து பலன் அடைந்திருப்பார்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டுக்குண்டான R T E இதுவரை கேள்விக்குறியாகவே உள்ளது. இனி வந்தும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏனென்றால் பள்ளிகள் திரண்டு இரண்டு மாதங்கள் நிறைவடைய உள்ள நிலையில் இனி எப்போது திறக்கப்படும் என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் R T E தொடர்பான ஒரு செய்தியை மாலை முரசு பத்திரிகையில் பார்த்தோம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.